ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அண்ட் தனுஷ் சார் இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனுவும் தாக்கல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்துக்கு முக்கியமான காரணம் 5000 கோடி அப்படின்றாங்க. இதுக்கு ஐஸ்வர்யாவோடைய அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் தான் உடந்தை அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன இந்த 5000 கோடி அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக நம்ம தெரியணும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2022 வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது நாங்கள் டைவர்ஸ் தான் வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தும், அது மட்டும் இல்லாமல் 2004 காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க தான் இந்த ரெண்டு பேரும் பிரபலமான ஜோடி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஐஸ்வர்யா தனுஷ் அண்ட் நம்மளுடைய தனுஷ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் என்ன பிளான்ல இருக்காங்கன்னா, இவங்க கிட்ட இருந்து எனக்கு கல்யாணம் 2004 நடந்தது, அது வந்து நடக்கலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ரஜினி சாருக்கு கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் இருக்குது. இதில் பாதி அப்படின்னு சொல்லி பிரித்தா கூட ஐஸ்வர்யா தனுஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 கோடி வரும். ஸோ இந்த 5000 கோடி நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களோட ஹஸ்பண்டுக்கும் இதில் வந்து உரிமை இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு காசை எங்கே இவர் படம் எடுக்கிற ஃபைனான்ஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வீண் பண்ணிட்டு வருவான்ற ஒரு பயத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு கல்யாணமே எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாகவே இந்த மாதிரி வந்து ஒரு அப்டேட் வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ வந்து குடும்ப நல நீதிமன்றத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க அணுகியிருக்காங்க, மனுவும் தாக்கல் செஞ்சுட்டாங்க. இதுக்கு ரெண்டு பேர் பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக ஓகே சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். தனுஷ் சாரும் எனக்கு உங்களுடைய சொத்து எதுவும் வேணாம் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யா தனுஷும் நானும் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டோட இப்போ நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க. அதோட முக்கியமான காரணம் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஸ்ரீதேவி அப்படின்ற பெரிய மேம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவங்களோட லைஃப்லையும் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. போனி கபூர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி அவங்க நிறைய ஃபைனான்ஸ் பண்ணி அந்த காசுலாம் வந்து பார்த்திங்கன்னா வீண் பண்ணிட்டாங்கன்ற ஒரு காரணத்துக்காக இதே விஷயத்தை வந்து எங்கே தனுஷும் பண்ணிட போகிறாரோ, ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன், ஃபைனான்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய காசும் இவங்க எங்கே செலவு பண்ணிட போகிறாங்களோன்ற ஒரு பயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கல்யாணமே நடக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இவர்கிட்ட இருந்து மொத்தமாக டிவோர்ஸ் வாங்கி தனியாக பிரிஞ்சு வாழலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்களுடைய பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்திங்கன்னா லிங்கா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா யாத்ரா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சொத்துக்கள் போகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுடைய அப்பா சைடு தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா அவரே கோடிக்கணக்காக வச்சிருக்காரு. ஸோ இவங்களோட அம்மா சொத்து அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவர் பெருசாக கண்டுக்கலனாலும் பட் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சேஃபர் சைடுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா தனுஷ் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சொத்துல எந்த ஒரு பங்கும் தனுஷ்க்கு போகாமல் இருக்கணுன்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமே நடக்கலான்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போயே வாங்கி வச்சுக்கலான்றதுக்காக தான் இப்போ வந்து நீதிமன்றத்தை வந்து பார்த்திங்கன்னா நாடி இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்க டைவர்ஸ் வாங்க வேணாம் தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் இவங்க ஒரு சில பேக்ரவுண்ட் விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டைவர்ஸ் தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மனப்பூர்வமாக ஓகே சொல்லி தான் இந்த ஒரு டைவர்ஸ் வந்து வாங்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே முக்கியமான விஷயம், இவங்களுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்களாம். ஃப்யூச்சரில் எந்த ஒரு பிரச்சனையும் என்னுடைய பொண்ணுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்துக்கு நானுமே சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஃபேக்ட் அப்படின்ற விஷயம் தெரியல. பட் இருந்தாலும் இவங்களுடைய டைவர்ஸ் என்ன ஆக போகுது, ஃப்யூச்சரில் எப்படி இருக்காங்க போகிறாங்கன்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும்.